இரண்டாவது முறையாக கூட ராகுல் காந்தி பேசி இருக்கிறார் என்று டெல்லியில் செய்திகள் உலாவுகிறது. விஜயுடன் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாட்டிற்கு விட்டுவிட வேண்டும் என்று அமித்ஷா முடிவெடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார் அனுராக் தாக்கூர்.
விஜயுடன் கூட்டணி வேண்டும்னு சொல்றவங்க அத்தனை பேருமே செல்வ பெருந்தகைக்கு எதிரானவர்களா?
Correct correct correct. ராகுல் காந்தி தன்னுடைய நிலைப்பாட்டை திமுகவிலிருந்து மாற்றிக்கொண்டால் காங்கிரஸ் உடையும் கண்டிப்பாக சீனிவாசன்.
டிஎம்கே ராஜ்யசபா உறுப்பினர் வில்சனை மத்திய பிரதேச பிஜேபி கவர்மெண்ட் ஹையர் பண்ணியிருக்கு. என்ன ஒரு லாபி சார், எனக்கு ஒன்றும் புரியல.
இந்தியாவில டோட்டல் 48 லட்சம் வக்கீல் இருக்காங்களே, ஒத்த கூட கிடைக்கலீங்களா பாஜகவிற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அரசியல் பரபரப்பு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை கரூரில் நடைபெற்ற விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியானது மொத்த அரசியலின் போக்கையே மாற்றியிருக்கிறது. மொத்த தமிழக அரசியலையும் கரூருக்கு முன் கரூருக்கு பின், அதாவது காமு காப்பி என மாற்றியிருக்கிறது. தனித்து போட்டியிடுவது என்கிற நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வந்து கூட்டணி அமைப்பது என்கிற முடிவுக்கு விஜய் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. விஜயுடன் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். மறைமுகமாக பிஜேபியும் பேசிக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் கூட்டங்களுக்கு தன்னிச்சையாக தவெக தொண்டர்கள் கொடியுடன் குவிகின்றனர். மொத்தத்தில் அரசியலின் போக்கு மாறியிருக்கிறது. இவை அனைத்தும் குறித்து விவாதிக்க பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் நமஸ்காரம்.
இப்ப கரூர் அசம்பாவிதத்துக்கு பிறகு விஜய் மிக முக்கியமான ஒரு ஃபேக்டராக மாறியிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்கிறது என்ன அப்படின்னா, தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்த விஜய் இனி கூட்டணி சேர்ந்தால்தான் நல்லது, நம்முடன் யாராவது சில பேராவது இருக்க வேண்டும், அதுதான் தனக்கும் தன் கட்சிக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். சோ அவரோட கூட்டணி வைப்பது குறித்து காங்கிரசும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, பிஜேபி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நாம கேள்விப்படுறோம். இது எல்லாம் பற்றி டெல்லியிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் என்ன? நீங்க என்னென்ன கேள்விப்படுறீங்க சார்?
கோலாகல நேயர்களுக்கும் கோலாகல சீனிவாசனுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நிர்மலா சீதாராமன் கரூருக்கு வந்தது, ஹேமமாலினி தூதுக்குழு கரூருக்கு வந்தது. KC Venugopal கரூருக்கு வந்தது. பேபி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கரூருக்கு வந்தது. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழக அரசியல் கரூருக்கு பிறகு டெல்லியை நோக்கித்தான் பார்க்கிறது. டெல்லி தமிழகத்தை முக்கியமாக கொண்டு வருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து சீனிவாசன். காரணம் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி பேசிய பிறகு அது அனுதாப அலையிலிருந்து அரசியல் அலையாக மாறியது. அது மட்டும் ஒருத்தரும் ஒண்ணும் பண்ணல. இப்ப பாருங்க, இரண்டாவது முறையாக கூட ராகுல் காந்தி பேசி இருக்கிறார் என்று டெல்லியில் செய்திகள் உலாவுகிறது விஜயுடன். சில காங்கிரஸ் எம்பிக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நகர்ந்து விஜய் பக்கம் போனால் நல்லது என்பதைத்தான் வற்புறுத்துகிறார்கள் ராகுல் காந்தியிடம். ஞாயிறு மாலை அவர் டெல்லி திரும்ப இருக்கிறார் ராகுல் காந்தி கொலம்பியாவிலிருந்து. திங்கள் காலையோ அல்லது திங்கள் மாலையோ ஒரு முடிவு எடுத்து விடுவார்கள். ராகுல் காந்தி கரூருக்கு வர வேண்டும் என்பதை ஜோதிமணி வற்புறுத்தி இருந்தாலும், காங்கிரஸ்காரர்கள் திருப்பி திருப்பி சொல்லி இருந்தாலும், ராகுல் காந்தி கரூருக்கு வருவதன் மூலமாக தமிழக அரசியலில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அமித்ஷாவை பொறுத்த மட்டும் தமிழகத்திற்கு ஒரு முழு ஷேப் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜெயபாண்டாவையும் முரளிதர் மொஹோலையும் அனுப்பி வைத்திருக்கிறார் தமிழகத்திற்கு. அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே 8 எம்பிக்கள் கொண்ட தூதுக்குழு வந்தது தமிழகத்திற்கு. அதில் அனுராக் தாக்கூர் என்பவர் பிரபலமானவர், மத்திய செய்தித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் வெள்ளிக்கிழமை சில நிருபர்களை பாஜக அலுவலகத்திற்கு பார்த்திருக்கிறார். அவர் மூலமாகத்தான் அந்த கடிதம், முதலமைச்சருக்கு எழுதிய கடிதம், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எழுதிய கடிதங்கள் எல்லாம் அவர்தான் நிருபர்களிடம் கொடுத்தார். ஹேமமாலினுடைய ரிப்போர்ட் ஓரிரு தினங்களில் நட்டாவிற்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து தனக்கு கிடைத்த தகவல்களை எல்லாம் 1 2 3 என்று சொல்லி இருக்கிறார். இதன் நடுவே பிரதமர் நிர்மலா சீதாராமன் கேட்டது என்ன என்று கேட்டால், 2 லட்சம் ரூபாய் அனைத்து விபத்தில் சிக்கியவர்களுக்கு கிடைத்ததா, செக் பண்ணீங்களா? அம்மையார் சொல்லியிருக்கிறார், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நம்பர் கொடுத்துட்டாரு, இங்கேருந்து பணம் போயாச்சு பிரதமர் பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் இருந்து என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இது எல்லாம் வச்சு பாருங்க, ஒரு டெல்லிங்கு சென்ட்ரிக் விஜய் வந்திருக்கு. தமிழக அரசாங்கம், தமிழக ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் நேராமல் பேசாமல் தோழமை கட்சிகளை உசுப்பி விட்டு அவர்கள் மூலமாக பேச வைத்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ராமநாதபுரத்தில் விஜயை பற்றி கருத்து தெரிவிப்பதற்கு பதிலாக பாஜகவை அட்டாக் பண்ணியிருக்கிறார்.
தாங்கள் நேற்று தங்களுடைய வீடியோவில் குறிப்பிட்ட அந்த மாதிரி விஜய் கட்சியினுடைய தோழர்கள், அதாவது கிரவுண்ட் லெவல்ல இருக்கவங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ரோட் ஷோக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க கொடியோட 3 கொடிகள், அதிமுக, பாஜக, விஜயினுடைய கட்சி, தமிழ் வெற்றி கழக கட்சி என்று மலர ஆரம்பித்து விட்டது. இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பார்த்தால் சீனிவாசன், விஜய் சென்ட்ரிக்காகத்தான் தமிழக அரசியல் தற்காலிகமாக ஒரு நகர்கிறது என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். அதன் ரீதியில் டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் 3. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நிறைய அனாலிசிஸுக்கு அப்புறம் அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் விஜயினுடைய நிலைப்பாட்டை தெரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தினுடைய NDA தலைவர், அவர் எடுக்கக்கூடிய முடிவு மத்திய பாஜகவிற்கு சரியாக இருக்கும் என்று தான் தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமியுடைய தூதுவர்களிடம் என்று நான் அதிகாரப்பூர்வமாக கேள்விப்படுகிறேன். இதனிடையே ராகுல் காந்தி கரூருக்கு வந்தால் மு.க. ஸ்டாலினுக்கு அது ஒரு இரிட்டேட்டிங் பாயிண்டா இருக்கும். அதிர்ச்சி தருவதை தவிர எரிச்சலை தரும். காரணம் என்ன என்று கேட்டால், பீகாருக்கு ஓட்டுச்சோறு யாத்திரைக்கு ராகுல் காந்தி செய்த நடைபயணத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் அளவிற்கு மு.க. ஸ்டாலின் பட்னா சென்றார். ஆனால் தோழமை கட்சியாக இருந்தாலும் இவர் எப்படி வருகிறார் என்ற ஒரு சந்தேகம் திமுக தோழர்களிடையே, அடிமட்ட ஊழியர்களிடையே வளர ஆரம்பிக்கும் என்பதுதான் டெல்லி கருத்து. இதுதான் summing up of Delhi Srinivasan தமிழகத்தை பொறுத்த மட்டும்.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து விஜயோட அலையன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தொடங்கி இருப்பதாக சொன்னீங்க. நீங்க ஆல்ரெடி வேறு ஒரு சேனல்ல சொல்லியிருந்தீங்க, என்னன்னா KC வேணுகோபாலோட ஆல்ரெடி விஜய் கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி பேசி இருக்கிறார் அப்படின்ட்டு. இப்ப இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை கூட நடந்திருப்பதாக நாம கேள்விப்படுகிறோம். இதெல்லாம் காங்கிரஸ் தொடர்பான விஷயங்கள். அதே நேரத்துல பிஜேபி சார்பில் யாரேனும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களா? அனுராக் தாக்கூர் நடத்தின செய்தியாளர்கள் சந்திப்புல விஜயுடனான கூட்டணி பற்றி எந்த செய்தியாளரும் கேள்வி கேட்கலையா? ஏதாவது கேள்வி கேட்டிருக்காங்களா அவருக்கு? அதுக்கு அவர் ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? ஏதாவது தெரியுமா? அது சம்பந்தமா ஏதாவது?
ஸ்ருதி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் டைம்ஸினுடைய பொலிட்டிக்கல் எடிட்டர், லிஸ் மேத்யூ என்று சொல்லக்கூடிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பொலிட்டிக்கல் எடிட்டர் மற்றும் பல ஹிந்தி பத்திரிகையாளர்கள் அனுராக் தாக்கூரை பாஜக செயலகத்தில் சந்தித்தார்கள். தான் அனுராக் தாக்கூர் தான் முதலமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை ஒரு பிரதியாக கொடுத்து, கூடிய விரைவில் நாங்கள் முடிவெடுப்போம். மத்திய பாஜகவுடைய தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாட்டிற்கு விட்டுவிட வேண்டும் என்று அமித்ஷா லெவலில் ஒரு முடிவெடுத்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார் அனுராக் தாக்கூர்.
அதாவது எடப்பாடி பழனிசாமியின் நிலைப்பாட்டுக்கு எதை விட்டு விடுவது? அதாவது விஜயுடன் கூட்டணி வைப்பதா இல்லையாங்கிறத.
விஜயனுடைய கூட்டணி குறித்து அவர் பேசுவதற்கு அவர் செய்து விடலாம் என்று.
ஓ, ஓகே. சோ அப்படின்னா வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறது அது தொடர்பான விஷயங்களை ஏடிஎம்கே பார்த்து கொள்ளுமா?
ஆமா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் என்டிஏ என்றால் எடப்பாடி பழனிசாமி என்பதை ஏற்கனவே தமிழகத்தில் சொல்லி இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் இதையும் நிலைநாட்டுகிறார்.
ஓகே சார், இப்போ ஒருவேளை இது வந்து அசம்ஷன்ல தான் நான் கேட்கிறேன், ஒருவேளை காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதுன்னு விஜய் முடிவெடுத்தார், அப்ப காங்கிரஸ் வந்து டிஎம்கே கூட்டணில இருந்து வெளியில வந்துதான் ஆகணும். சரி, டிஎம்கே கூட்டணில இருந்து வெளியில வர்றதுங்கிற முடிவை காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தி எடுத்தாலும் செல்வ பெருந்தகை ஏற்றுக்கொள்வாரா?
கட்சி உடையும். காங்கிரஸ் கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி உடையும். செல்வ பெருந்தகை கண்டிப்பாக மு க ஸ்டாலினுடைய பாக்கெட்டில் தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார். அவர் தமிழக காங்கிரஸ் தலைவர் என்ற போர்வையில்
ஓகே ஓகே. அப்படின்னா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்ன மாதிரி ஆகியிருக்கோ அது போன்ற ஒரு சூழ்நிலை காங்கிரஸ் கூட வரலாம்.
வந்து விட்டது சீனிவாசன். காரணம், கடந்த 6 மாதங்களாகவே செல்வ பெருந்தகை நகர்த்த வேண்டும் நகர்த்த வேண்டும் என்று அந்த விஜய் இஷ்யூக்கு முன்னாடி இருந்து இருக்காங்களே அவங்க தான் இப்ப சொல்றாங்க. ஜோதிமணி, மாணிக் தாக்கூர்,
ஓ, ஓகே.
திருநாவுக்கரசர், இவங்கெல்லாம்
இது ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது விஜயுடன் கூட்டணி வேண்டும்னு சொல்றவங்க அத்தனை பேருமே செல்வ பெருந்தகைக்கு எதிரானவர்களா?
கரெக்ட் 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 அப்படித்தானே ஒரு ஊர் வருது. செல்வ பெருந்தகை பதவியில் நீடிப்பதனால் அது திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் ஒரு இணைப்பை காட்டுகிறது என்பதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் நினைக்கிறார்கள்.
ஓ,
ராகுல் காந்தி வேறு எதுவாக நினைத்தாலும் கூட எதற்காக ராகுல் காந்தி மு க ஸ்டாலின் அனுமதியுடன் விஜயுடன் பேச வேண்டும்? சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து ஒரு 1998 99ல சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதாவுக்கும் சோனியா காந்திக்கும் டீ ஏற்பாடு பண்ணாரு பாருங்க, அந்த மாதிரி கதையா தானே இருக்குது. ராகுல் காந்தி எதுக்கு பேசணும் விஜயோட?
சரி சார், ஸ்டாலின் அனுமதி பெற்று ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசினாலும் இந்த மாதிரி பேசுவதை வந்து விஜய் விரும்புவாரா? இன்னைக்கு டிஎம்கேக்கும் விஜய்க்கு இடையில தான் எலியும் பூனையுமா இருக்கு.
சரி, விஜய் விரும்பாத இப்ப இருக்கிற நிலைமை நீங்க இந்த அனாலிசிஸ் பண்றதுக்கு முன்னாடி சீனிவாசன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஜயினுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் விஜய் வெளியிட்ட வீடியோவிலிருந்து தாங்கள் அதை அனாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா he is coming very clearly against DMK இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா, சிஎம் சார் அப்படின்னு தானே சொல்லி சொல்றாரு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
அந்த சிஎம் சார் அந்த தோரணை குறைஞ்சு போயிடுத்த தவிர இப்போ அவருடைய அந்த நிலைப்பாடு என்பது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகத்தானே இருக்கிறது.
அப்படிங்கிறப்ப சார் ஒரே நேரத்துல டிஎம்கேயும் விஜயும் காங்கிரஸால பேலன்ஸ் பண்ணவே முடியாதே சார். அதாவது ராகுல் காந்தியால பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒண்ணு இந்த சைடு இருக்கணும், இல்லாட்டி இந்த சைடு தானே இருக்கணும்
இது நடுவில் ஏன் திருமாவளவன் வந்து விஜய்க்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருக்குன்னு சொல்றாரு?
அதுதான் இப்போ நான் கேட்குறேன். விஜய் மேலே வழக்கு போடலை, விஜய் வந்து வீட்டில் உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விஜய் என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னெலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியாக இருக்கு? அப்போ தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுது.
சார். அதை சொன்ன அதே திருமாவளவன் அதே பிரஸ் மீட்ல விஜயை RSS இயக்குகிறதுன்னு சொல்றாரு.
என்ன
3 நாள் வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு மற்ற இப்போ RSS காரங்க பிஜேபி காரங்க வந்து சொன்ன பிறகு இவர் வந்து ஒரு 3 நிமிஷம் பேசுறாரு. அப்போ என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? கருத்தியல் சார்ந்து அவர் எதையுமே பேசல. அவர் என்ன செய்ய போறார் தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவுமே பேசல. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, இப்படி பல பேரை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருது RSS. அதுல இவர் ஒருத்தர்.
அவரே என்ன புரிஞ்சு பேசுறாருன்னே தெரியலையே.
அவர் டபுள் லைன் கிராஸ் பண்றாரு ஏன் இது? ஆக மொத்தம் திமுக கூட்டணியில் விஜயினுடைய வீடியோ வந்த பிறகு குழப்பம் வந்து விட்டது என்று தெரிகிறது. ஒன்று. இரண்டாவது, 20 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார் விஜய். ஆக மொத்தம் அவர் கட்சி நடத்துவதை தீவிரமாக இருக்கிறார். திமுகவிற்கு எதிரணியில் இருக்க வேண்டும் என்பதை நிலை நிறுத்துகிறார். நாளையோ நாளை மறுநாளோ கோர்ட் பர்மிஷன் கொடுத்துட்டு சே டியூஸ்டே ஆர் வெட்னஸ்டே அவர் வந்து தமிழக பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்புடன் கரூருக்கு செல்கிறார்னு வச்சுங்க. கண்டிப்பாக அவருடைய நிலை என்பது திமுகவிற்கு அகைன்ஸ்டா தான் இருக்குமே தவிர திமுகவிற்கு சாதகமாக இருக்காது. என்னதான் ராகுல் காந்தி 2-3 தடவை பேசினா கூட அவர் நிலையை மாற்றிக் கொள்ளுவாரா என்பது சந்தேகமாக இருக்கிறதே. அவர் தெளிவுபடுத்தும் வரையில் இது இந்த கொஸ்டின் மார்க் நீடிக்குமே.
இல்ல, 41 பேர் இறந்திருக்காங்க. அதே போல வீடியோல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். சிஎம் சார், நீங்க என்ன பழிவாங்கன்னு நினைச்சா என்ன பழிவாங்க, என்னுடைய நிர்வாகிகள் மேலாம் கை வைக்காதீங்க அப்படின்னு அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்போ டிஎம்கேக்கும் விஜயனுடைய கட்சிக்கும் இடையில ஒரு தீரா பகை என்பது போலத்தான் இப்போ இருக்கு. திடீர்னு அந்த ஒரு இது வந்து கம்ப்ளீட்டா சேஞ்சே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த வீடியோலே சீனிவாசன் வலிமையுடன் வெரி எமர்ஜ் ஸ்ட்ராங்கர்னு சொல்லிருக்காரு. அது என்ன அர்த்தம்?
எஸ், அதாவது வலிமையுடன், முன்னை காட்டிலும் வலிமையுடன் எங்கள் அரசியல் பயணத்தை தொடர்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
அதனால அரசியல்ல அவர் நீடிக்க போவது உறுதி, டிஎம்கேயை எதிர்க்க போவது உறுதி.
சப்போஸ் அதை நம்ம இருங்க,
அப்படின்னா இப்போ விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் முடிவு செய்தால் காங்கிரஸ் வந்து டிஎம்கேயை கைவிட்டு விட்டு தான் வெளியில வரணும்.
இப்போ
அதுதான் சிம்பிள் லாஜிக்.
கைவிடுவதற்கு சான்ஸ் இருக்குமா இருக்காதா தெரியாது. ராகுல் காந்தி தன்னுடைய நிலைப்பாட்டை திமுகவிலிருந்து மாற்றிக்கொண்டால் காங்கிரஸ் உடையும் கண்டிப்பாக சீனிவாசன் தமிழகத்தில்.
அதுதான் கேட்கிறேன், அது எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியல.
அது
பட் இதே நேரத்துல
அவர் எனக்கு ஆதரவு தெளித்த அனைவருக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அர்த்தம் சொல்லுங்க சீனிவாசன்?
வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காரு.
யாரை குறிப்பிடுறார் அவர்? ராகுல் காந்தி குறிப்பிடுறார்.
அது வந்து பிஜேபியில இருந்து வந்தவங்க, அதே போல எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் ராகுல் காந்தி, எல்லாரையும்.
எல்லாரும் எல்லாம் ஜென்ரலா பண்ணிட்டாரு, ஜென்ரலா பண்ணிட்டாரு. ஆக மொத்தம் அவர் வந்து திமுக எதிராக இருப்பது என்பது மீண்டும் நிலைப்படுத்தப்படுகிறது அல்லவா? ஆக மொத்தம் 2026 அவர் முதலமைச்சர் என்று அவருடைய கட்சிக்காக சொல்லுவது அவர் கொஞ்சம் நகர்ந்தார் மாதிரி தான் தெரிகிறது சீனிவாசன். He might have postponed it.
sir, இதுல ஒரு விஷயம் இருக்கு சார். டிஎம்கே எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில பிஜேபியும் இணையுது, ஏடிஎம்கே இணைகிறது, தவெகவும் இணைகிறது. திமுக எதிர்ப்புங்கிறது இந்த மூணு பேரும் ஒரு லைன்ல வராங்க. ஆனா அதே நேரத்துல விஜய் பிஜேபியும் சேர்த்து எதிர்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாட்டை கரூருக்கு முன்பு வரை கடைபிடித்தார். இப்ப அது ஒண்ணுதான் இருக்கிங் ஃபேக்டர், அங்க இருக்கிற ஒரு சிக்கலான விஷயம். ஆனால் 1999ல இருந்து 2004 வரைக்கும் பிஜேபியோட கம்ப்ளீட்டா கொள்கையில வேறுபாடு கொண்ட டிஎம்கே எப்படி அலையன்ஸ் வைத்ததோ அதே போல நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற சூழ்நிலை கருதி விஜய் ஒரு முடிவுக்கும் வரலாம். அது எப்படின்னு தெரியல. 1999 இத்தனைக்கு டிஎம்கேயும் பிஜேபியும் சித்தாந்த அடிப்படையில் டயகனலி ஆப்போசிட். ஆனா ரெண்டு
நீங்க நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறது வந்து ஒரு இதுவா இருந்தா கூட 1989ல விஸ்வநாத் பிரதாப் சிங்குக்கு சப்போர்ட் பண்ணி பிஜேபி சிபிஎம் வந்தது, அதை என்ன சொல்ல போறீங்க? அது மாதிரி எடப்பாடி
ஆமா, வெளியிலிருந்து ஆதரவு விபி சிங்குக்கு வெளியிலிருந்து பிஜேபி ஆதரவு கொடுத்தது, சிபிஐஎம் ஆதரவு கொடுத்தது.
அதே மாதிரி தமிழகத்தில் 2026 மார்ச் மாதம் மே மாதம் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு வெளியிலிருந்து ஆதரவு தருகிறேன் என்று விஜய் சொல்லுவாரே ஆனால், பாஜக உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்ப விபி சிங் பொசிஷன்ல எடப்பாடி நிறுத்தி பாருங்க.
ஓகே ஓகே
நீங்க you talk about 99, I am telling about 1989. So இது மாதிரி ஒரு முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன என்பது விஜய்க்கும் தெரியும், விஜய்க்கு தெரியப்படுத்துவார்கள்.
சார், இதுல ஒரு விஷயம் சார், விஜய் வந்து யாரோட கூட்டணி வைக்க போறாருங்கிறது அவர் எடுக்க வேண்டிய முடிவு. நம்ம யூகங்களை தான் முன்வைக்கிறோம். பட் தனித்து போட்டியிடுவதுங்கிறத முடிவை கைவிட்டாலே, விஜய் கைவிட்டுட்டு கூட்டணின்னு ஒரு ஆப்ஷனுக்கு போனாலே, அவர் யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கட்டும், அந்த ஆப்ஷனுக்கு போனாலே அது என்டிஏவுக்கு தான் சார் லாபம். எப்படின்னா இப்போ காங்கிரஸ்
எப்படி சொல்றீங்க?
எப்படின்னா சொல்றேன், இப்போ டிஎம்கே கூட்டணில இருந்து காங்கிரஸ் அவர் வெளியில கொண்டு வரார் அப்படின்னா டிஎம்கே கூட்டணி பலம் குறையும். 2019ல இருந்து டிஎம்கே ஜெயித்து கொண்டு வந்திருப்பதற்கு ஒரே காரணம் இந்த வலிமையான கூட்டணி தான். இப்ப கூட்டணியில ஒரு செங்கலை உருவினாலே கொஞ்சம் ஆடிரும். அப்படிங்கிறப்ப டிஎம்கே பலவீனமாகும். டிஎம்கே கூட்டணி அடைகிற பலவீனம், அதாவது டிஎம்கே கூட்டணி அடைகிற நஷ்டம் ஏடிஎம்கே கூட்டணிக்கு லாபம். அப்ப ஏடிஎம்கே கூட்டணி ரொம்ப கம்ஃபர்டபுளா ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இவர் வந்து இந்த ரெண்டு கூட்டணிக்கு நடுவாக காங்கிரஸோட மட்டுமே கூட்டணி வைத்து ஒரு தனி கூட்டணியை விஜய் அமைக்கிறார்னே வச்சுப்போம், let us assume. அப்படி வைத்துக் கொண்டால் கூட விஜய் அமோகமா ஜெயிக்க முடியாது. 7-8 சீட்ல ஜெயிக்கலாம். பர்சன்டேஜ் வந்து ஒரு 15%க்குள்ள இருக்கும். ஆனால் ஒரு வலுவான ஒரு மூன்றாவது ஃப்ரண்டாக, தேர்ட் ஃப்ரண்டாக அவர் எமர்ஜ் ஆகலாம், அவ்வளவுதான். சோ நீங்க டிஎம்கே கூட்டணில இருந்து காங்கிரஸ் வெளியில இழுத்துட்டு வந்தாலும் டிஎம்கே பலவீனமாகும். ஒருவேளை காங்கிரஸோட வேண்டாம்னு சொல்லி என்டிஏவுக்குள்ள அவர் வந்தால் என்டிஏ வந்து ஸ்வீப் பண்ணும்.
அது காங்கிரஸ்.
எப்படினாலும் என்டிஏவுக்கு லாபம்.
நீங்க என்ன சொன்னாலும் எந்த காம்பினேஷன் இருந்தாலும் விஜயினுடைய போது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்மையை பயக்கும் என்று சொல்லுகிறீர்கள், ரைட்டா?
ஆமா, எப்படினாலுமே நான் என்டிஏவுக்கு நன்மை பயக்குங்கிறீங்க, நீங்க எடப்பாடிக்குங்கிறீங்க, அவ்வளவுதான்.
சரி சரி. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். திமுக வந்து காங்கிரஸ் விஜய் வந்து காங்கிரஸ் வந்து இழுக்க மாட்டார், கம்யூனிஸ்ட் இழுத்தார். காங்கிரஸ் வரேன்னு சொல்லிட்டுனா கம்யூனிஸ்ட் மதிமுக எல்லாம் வந்துருவாங்க. அப்ப என்ன பண்ண போறீங்க? அப்ப திமுக
எஸ், அது ரொம்ப முக்கியம். காங்கிரஸ் எங்க போனாலும் கூடவே சிபிஐ வந்துரும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூடவே வரும்.
அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட ரீதிங்க் பண்ணலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் சொன்னேன், ஒரு செங்கலை உருப்பிட்டீங்கன்னா அந்த கட்டடம் லேசா ஆடிருங்கிற.
சரி, இப்போ சரி சரி, இப்ப பாருங்க, நீங்க ஏடிஎம்கே டிஎம்கே தரப்புல இருந்து பேசினீங்க. என்னுடைய இன்புட், என்னுடைய ஒரு அனுமானங்களை வைத்து பார்த்தால் விஜய் அவர்கள் கண்டிப்பாக இரண்டு அரசாங்கங்களையும் விரோதித்துக் கொள்ள மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆஃப்டர் கரூர்.
எஸ், இதைத்தான் நான் மற்ற வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன். அதாவது கரூர் சம்பவம் அவருக்கு மிகப்பெரிய படிப்பினையை கற்றுத் தந்திருக்கிறது. அரசியல்னா என்ன அப்படிங்கிறத அவர் புரிய வைத்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழகத்துல அரசியல் பண்றது சாதாரண விஷயம் அல்ல அப்படிங்கிறத விஜய் புரிந்து கொண்டிருப்பார். அதனால அவர் வந்து நீங்க இப்ப சொன்னதுதான் கரெக்ட்.
இப்ப பாருங்க,
ஒரே நேரத்துல மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய கட்சியும் மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சியும் பகைத்துக் கொள்வது விவேகம் அல்ல அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வருவார்.
ஆமா, இப்ப இந்த
அப்படின்னா இன்றைக்கு தேதிக்கு விஜய்க்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு சேஃப்டி இருக்கணும் அப்படின்னா, விஜய் கட்சியினுடைய எக்ஸிஸ்டன்ஸ் அப்படியே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணியை நோக்கி போவது விஜய்க்கு நல்லது.
சென்னையிலிருந்து எனக்கு கேள்விப்பட்டேன், நான் அந்த விஜயனுடைய வீட்டு வாசல்ல போலீஸை குமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிறாங்க, போலீஸ் வந்து ஒரு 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 குறைஞ்சது ஒரு 10,000 20,000 தொண்டர்கள் திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமை காலையோ சென்னைக்கு வந்து விஜய் வீட்டு வாசலில் இருந்து அவரை பேச வைப்பதற்கு நிர்பந்தம் படுத்த போகிறார்கள் என்ற கூட ஒரு உளவு செய்தி இருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். அதற்கு பயந்து தமிழக போலீசார் அவருடைய வீட்டை சுற்றுகிட்டிருக்கிறார்களா? ஏன் தெரியுமோ? இப்ப வந்து காங்கிரஸ் பாலிடிக்ஸ் எப்படின்னா, நார்த் இந்தியால இந்திரா காந்தி வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க ஒரு 500 600 பேர், அவர்கிட்ட அட்ரஸ் பண்ணுவார். இப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி வருகிறது. திமுக வந்து they want to suppress Vijay. அவர் எப்படி வெளில வருவாரு? எப்பவுமே நீங்க ஒண்ணு சப்ரஸ் பந்து அடிக்கடிக்க எழுமும் Srinivasan.
Correct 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 sir. இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளிகள் ஒன்று. திராவிட முன்னேற்ற கழக எம்பி வில்சன் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்காக சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுவதற்கு மத்திய பிரதேச அரசாங்கம் அனுமதி கொடுத்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதற்காக ஒரு ஆர்டர் ஒன்று இருந்திருக்கு இந்தியில, அது ட்விட்டரில் பல இடங்களில் உலாவுகிறது.
டிஎம்கே ராஜ்யசபா உறுப்பினர் வில்சனை மத்திய பிரதேச பிஜேபி கவர்மெண்ட் ஹையர் பண்ணியிருக்கு.
ஹையர் பண்ணிக்க அங்க ஒரு
அவங்களுடைய ஒரு பர்டிகுலர் கேஸுக்கு அப்பியர் ஆகிறதுக்காக சீனியர் அட்வொகேட் அப்படின்னு சொல்லி ஹையர் பண்ணியிருக்காங்க.
அது ஹிந்தி, அந்த ஹிந்தி
எனக்கு ஒரே ஒரு விஷயம் சார், இந்தியால வேற லாயர்ஸே கிடையாதா? Madhya Pradesh government, BJP government, அவங்க டிஎம்கே ராஜ்யசபா எம்பி வில்சனை ஏன் ஹையர் பண்ணோம்?
நன்றாக படித்தவர்.
அப்படின்னா அது என்ன நெட்வொர்க் சார், அது என்ன ஒரு லாபி சார், எனக்கு ஒன்றும் புரியல.
இந்தியாவில டோட்டல் 48 லட்சம் வக்கீல் இருக்காங்களே, ஒத்த கூட கிடைக்கலீங்களா பாஜகவிற்கு? மோகன் யாதவ் என்று சொல்லக்கூடிய மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டருக்கு இது பற்றி கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் விளக்கம் தந்தாக வேண்டும். வக்கீலுக்கு நீங்க 10 லட்சம் கொடுக்க என்ன கூட வந்துருவாங்களா சார்? ப சிதம்பரம் அவர்கள் வெஸ்ட் பெங்கால்ல போனாரு, மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக காங்கிரஸ்காரன் கருப்பு கொடி பிடிச்சாங்க அங்க. தங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன்.
அதே போல இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, இந்த லாட்ரி விற்பனையாளர்கள் தொடர்பா இவர் வந்து அபிஷேக் மனு சிங்வி ட்ரிவாண்ட்ரம் ஹைகோர்ட்ல, சாரி கொச்சின் ஹைகோர்ட்ல வந்து அப்பியர் ஆனாரு. அப்போ அவரை எதிர்த்து காங்கிரஸ் கொடி பிடித்தது.
இப்ப பாஜக காரர்கள் ஏன் இப்போ
ஏன்னா அப்ப வந்து உம்மன் சாண்டி ஆட்சி இருந்தது. அப்ப அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக லாட்ரி உரிமையாளர்கள் ஏதோ ஒரு கேஸ் போட்டாங்க, ஏதோ ஒன்று அது சம்பந்தமா என்ன சரியா நினைவில் இல்லை.
இது
அப்போ அந்த இடத்துல அப்பியர் ஆகிறதுக்கு அபிஷேக் சிங்வி வந்திருந்தார். அவரை எதிர்த்தாங்க காங்கிரஸ் அத்தனை பேர். அதுல இருந்து அந்த எதிர்ப்புக்கு பணிந்த அபிஷேக் சிங்வி அந்த வழக்கிலிருந்து விலகி கொண்டார்.
ஆமா, இப்போ பாஜக 2014 அரசாங்கம் வந்த பிறகு கபில் சிபல் கூட ஏர் இந்தியா கபில் government lawyer, additional solicitor general இருக்கும் போது கூட அதெல்லாம் விட்டுருங்க சீனிவாசன். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு இது தெரியுமா தெரியாதா?
சார், அவர் தெரிஞ்சாலும் அவருக்கு என்ன சார் நஷ்டம்?
எப்படி அனுமதிக்க முடியும்?
என்ன சார், தன்னுடைய கட்சிக்காரரை மத்திய பிரதேச பிஜேபி அரசு ஹையர் பண்ணுன்னா அதை அவர் மேற்கோள் காட்டலாம்ல.
நாளைக்கு ஏடிஎம்கே கபில் ஆனாரா?
பிஜேபி கவர்மெண்ட்டை ஹையர் பண்ணக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் மிகுந்த வழக்கறிஞர்கள் எங்களிடம் தான் இருக்கிறார்கள் அவர் சொல்லலாமே.
சரி, ரைட், ஓகே.
இது அவருக்கு கிரெடிட் தானே சார், அவர் எதுக்கு இதுக்கு முறைக்கணும் ஸ்டாலின்?
இல்ல, நீங்க ஒரு காலத்து சனாதனத்தை வந்து
ஆக்சுவலா பிஜேபி தவறு வந்து பிஜேபி கவர்மெண்ட் சைட்ல.
என்ன எவ்வளவு லாயர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் விட்டு ஒரு டிஎம்கே லாயருக்கு தான் இந்த கேஸை கொடுக்கணும் என்ன இருக்கு?
இது வந்து உண்மை உண்மை உண்மை. நீ அது சொல்லி
கொஞ்சம் கூட மைண்ட் அப்ளையே பண்ணாம எப்படி மத்திய பிரதேச அரசு செயல்பட்டது? தவறு வந்து மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் மேல தானே. இதுல வந்து ஸ்டாலினை சொல்லி என்ன இது இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
கரெக்ட் கரெக்ட் correct correct correct. செய்தி துளி 2. கரூருக்கு பிறகு மூத்த IAS IPS ஆபீசர்கள் தமிழ்நாட்டில் பணிபுரிந்து கொள்ள இருக்கக்கூடியவர்கள், மூத்த IPS officers, director general of police லெவலில் இருப்பவர்கள், குறைந்தது 4 அல்லது 5 அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் 2026 திமுக ஆட்சி வருமா வராதா என்ற சந்தேகங்களுக்கு இடையே அந்த 4-5 முக்கிய ஆபீசர்கள், மிக மிக முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள், டாப் மோஸ்ட் பொறுப்பில் இருப்பவர்கள் மத்திய அரசாங்கத்தில் நரேந்திர மோடியினுடைய அமைச்சரவையில் பணிபுரிய வேண்டும் என்று கடிதம் எழுதியிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். சீனிவாசன்,
அதாவது சென்டர் சர்வீஸ் ஆஃப் பண்ணிருக்காங்களா?
Secretary to government of India position, ஏன்னா அவங்களும் எம்பேனல் ஆனவங்க ஏற்கனவே. தலைமைச் செயலாளர் உள்பட, அவருடைய மனைவியார் உள்பட, அமுதா உள்பட டெல்லிக்கு வர வேண்டும் என்று.
ஓகே ஓகே
சோ ஆக மொத்தம் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய IAS IPS அதிகாரிகளுடைய ஏன் இந்த சஞ்சலப்பு கரூருக்கு பிறகு என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே. ஸோ மிக்க நன்றி ராஜகோபாலன், நிறைய தகவல்களை நிறைய தந்திருக்கு. நன்றி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.